ஏற்கனவே 10,000 சம்திங் தான் வாங்கியிருந்தாங்க. இந்த தடவை 24 கிட்ட வந்திருக்காங்க. அதனால அவங்க ஓரளவு பாசிட்டிவாக தான்.
பாசிட்டிவாக பார்க்குறீங்க? பாசிட்டிவாக தான் இருக்குது.
மக்களுடைய சப்போர்ட் இருக்கு.
மக்களோட சப்போர்ட் இருக்கு.
சப்போர்ட் இருக்குது சார். அது
இருந்தாலும் எங்கே தான் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குங்கிறது அது ஒரு அபிப்பிராயம் இருக்கு.
ஆனால் போன வாட்டி ஈரோடுல இடைத்தேர்தலில் 10,000 வாக்கு வாங்கியிருந்தாரு. இப்போ 26,000 வாக்கு வாங்கியிருக்காரு. இப்போ இவ்வளோ வாக்கு அதிகமாக இருந்ததுக்கு என்ன காரணமா இருக்கும் சீமானை பத்தி?
அப்புறம் நல்லா வேலை பார்த்துருக்காருன்னு அர்த்தம். வேலை ஓட்டு வாங்கியிருக்காருன்னு அர்த்தம்.
இல்ல, போன எலெக்ஷன்ல வந்து வெறும் 10,000 ஓட்டு தான் வாங்கிருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல 26,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க நாம் தமிழர். அது எப்படி பாக்குறீங்க? ஒரு முன்னேற்றமா பாக்குறீங்களா? அவங்களோட ஓட்டு எல்லாம் ஏறி இருக்கா?
அவங்களுக்கு கொஞ்சம் இளைஞர்களோட சப்போர்ட் இருக்குது. தமிழ் அப்படின்ற ஒரு மொழி அடையாளத்தை வச்சு அவர் யங்ஸ்டர் சப்போர்ட் வச்சுருக்காரு. பட் எதுவுமே அடுத்தடுத்து வர பொது கட்சிகள்னால அவருடைய ஓட்டு வங்கி பிரியலாம்.
seeman 26,000 வாக்கு வாங்கியிருக்காரு, ஓட்டு போட்டிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன seeman?
ம். அவரு மக்களுக்கு நல்லது தான் செய்வார். ஆனா இது வரைக்கும் அவரை பத்தி யாரும் எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க.
seeman
seeman அதே போல பெண்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா சில பேருன்றது வந்து இப்போ திமுக கட்சி, இந்த அதிமுக கட்சிலாம் நிறைய பேர் இருக்காங்களா, அதெல்லாம் வந்து இப்போ நம்ம மக்கள் எவ்வளோ மக்கள் நிறைய இருக்காங்க. அவர் ஒரு ஒரு இடத்துல போயிட்டு பார்க்குறாரு, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, என்ன ஒரு நிலைமையில இருக்கு, பெண்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், அதெல்லாம் பற்றி சொல்றாரு நிறையா. அந்த ஒரு விஷயத்தினால தான் இப்போ மக்கள் வந்து அவர் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றாங்களாம் அவருக்கு.
இன்னைக்கு seeman கிட்ட இதை பத்தி கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டாங்க, பணம் கொடுக்காம என்ன ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி seeman சொல்லியிருக்காரு.
ம்.
அதை பத்தி நீங்க?
ம். அதெல்லாம் உண்மைதான், அவர் சொன்னது உண்மைதானா. ஏன்னா மக்கள் வந்து பணம் பாதி பேர் பணம் வாங்கினாலே ஓட்டு அவங்களுக்கு தான் போடணும், இவங்க தான் போடணுன்றாங்க. ஆனா நேர்மையா நின்று ஓட்டு கேட்குறவங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா பெண்கள் வந்து நிறைய பேர் அவருக்கு தான், சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க இந்த வாட்டி கண்டிப்பா.
இப்போ ஈரோடுல இடைத்தேர்தல் நடந்தது, அதுல seeman வந்து 26,000 வாக்கு பெற்றிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இரு ஏற்கனவே 10,000 சம்திங் தான் வாங்கியிருந்தாங்க. இந்த தடவை 24 கிட்ட வந்திருக்காங்க. அதனால அவங்க ஓரளவு பாசிட்டிவாக தான்.
பாசிட்டிவாக பார்க்குறீங்க? பாசிட்டிவாக தான் இருக்குது.
அதாவது பெரியாரை வந்து அவர் பேசியிருந்தார், அந்த மாதிரிலாம் தப்பா பேசினாலும் பெரியாரோட மண்ணில் இவ்வளவு வாக்கு பெற்றிருக்காரு, அதை பத்தி என்ன?
மக்களுடைய சப்போர்ட் இருக்கு.
மக்களோட சப்போர்ட் இருக்கு.
சப்போர்ட் இருக்குது சார். அது
இருந்தாலும் எங்கே தான் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குங்கிறது அது ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஆமாம், அது அந்த இது வந்து நம்ம கான்செப்ட் கிடையாது, நமக்கு அந்த இது கிடையாது.
ஆனாலுமே அங்க நிறைய பணம் கொடுத்துட்டாங்க, அதனாலதான் ஜெயிச்சு.
இருந்தாலும் வந்து ஆளுங்கட்சி தான் எந்த இடைத்தேர்தலும் ஜெயிச்சு நம்ம பார்த்துருக்கோம்.
ஆனா இதை வந்து சீமானுக்கு வந்து இது ஒரு முன்னேற்றமா தான் பாக்குறேன்.
அதுதான் இது நடைமுறை. முன்னேற்றமாக தான் பார்க்குறோம்.
தெரியுமா?
ஆ.
அதுல வந்து seeman 26,000 வாக்கு வாங்கியிருக்காரு, ஓட்டு போட்டிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன seeman?
ம். அவரு மக்களுக்கு நல்லது தான் செய்வார். ஆனா இது வரைக்கும் அவரை பத்தி யாரும் எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க.
Seeman.
seeman அதே போல பெண்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவார்.
அவர் இதுக்கு முன்னாடி ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து 10,000 வாங்கியிருந்தார். இப்போ வந்து 26,000 வாக்கு வாங்கியிருக்காரு.
ம்.
போன வாட்டியை விட 16,000 வாக்கு அதிகமாக வாங்கியிருக்காரு.
16,000. ம்.
எதனால அவருக்கு மக்கள் இன்னும் அதிகமாக வாக்கு அளிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா சில பேருன்றது வந்து இப்போ திமுக கட்சி, இந்த அதிமுக கட்சிலாம் நிறைய பேர் இருக்காங்களா, அதெல்லாம் வந்து இப்போ நம்ம மக்கள் எவ்வளோ மக்கள் நிறைய இருக்காங்க. அவரு ஒரு ஒரு இடத்துல போயிட்டு பார்க்குறாரு, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, என்ன ஒரு நிலைமையில இருக்கு, பெண்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், அதெல்லாம் பத்தி சொல்றாரு நிறையா. அந்த ஒரு விஷயத்தினால தான் இப்போ மக்கள் வந்து அவர் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றாங்க. ஆனா அவருக்கு.
இப்போ அவங்க திமுக வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
திமுக ஜெயிச்சதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரு திமுக ஜெயிச்சதுன்னா எப்படி சொல்றது, அவங்க வந்து எல்லாரும் நிறைய பேர் இப்ப காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்குறாங்க. இவர் வந்து அப்படி இல்லை, மக்கள் வந்து அன்பால தான் அவரு ஓட்டு வாங்குறாரு. அதான் அவ்வளவுதான் எனக்கு அது வரைக்கும் தெரியும்.
இன்னைக்கு seeman கிட்ட இதை பத்தி கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டாங்க, பணம் கொடுக்காம என்ன ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி seeman சொல்லியிருக்காரு.
ம்.
அதை பத்தி நீங்க
ம். அதெல்லாம் உண்மைதான், அவரு சொன்னது உண்மைதானா. ஏன்னா மக்கள் வந்து பணம் பாதி பேர் பணம் வாங்கினாலே ஓட்டு அவங்களுக்கு தான் போடணும், இவங்க தான் போடணுன்றாங்க. ஆனா நேர்மையா நின்னு ஓட்டு கேட்கறவங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா பெண்கள் வந்து நிறைய பேர் அவருக்கு தான், சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க இந்த வாட்டி கண்டிப்பா.
நீங்க வந்து சீமானுக்கு, seeman நின்னாக்கா நீங்க அவருக்கு தான் ஆதரவு.
ஆ, கண்டிப்பா.
ஆ.
போன வாட்டி ஈரோடுல இடைத்தேர்தலில் 10,000 வாக்கு வாங்கியிருந்தாரு.
ஆ.
இப்போ 26,000 வாக்கு வாங்கியிருக்காரு.
ஆ.
இப்போ இவ்வளோ வாக்கு அதிகமாக இருந்ததுக்கு என்ன காரணமா இருக்கும் நினைக்கிறீங்க சீமானை பத்தி?
அப்புறம் நல்லா வேலை பார்த்துருக்காருன்னு அர்த்தம். ஓட்டு வாங்கியிருக்காருன்னு அர்த்தம்.
நடந்தது. அதுல வந்து மற்ற கட்சி எதுவும் போட்டி இல்லை, திமுகவும் நாம் தமிழர் மட்டும் போட்டிட்டு இருக்காங்க.
நாம் தமிழர் டெபாசிட் இல்லையோ?
டெபாசிட் இருக்கு, 26,000 வாக்கு வாங்கியிருக்கு.
ஓகே.
அதை பத்தி உங்க கருத்து என்ன? திமுக தான் ஜெயிச்சிருக்கு, ஆளுங்கட்சி தான்.
ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்கன்றது ஆப்வியஸ். அதனால் அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாம் தமிழர் கட்சி வந்து வழக்கம் போல் வெறும் வாய்ஸ் விடால் மட்டும்தான்.
இல்ல, போன election ல வந்து வெறும் 10,000 ஓட்டு தான் வாங்கிருக்காங்க. இந்த election ல 26,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க நாம் தமிழர். அது எப்படி பாக்குறீங்க? ஒரு முன்னேற்றமா பாக்குறீங்களா? அவங்களோட ஓட்டு எல்லாம் ஏறி இருக்கா?
அவங்களுக்கு கொஞ்சம் இளைஞர்களோட சப்போர்ட் இருக்குது. தமிழ் அப்படின்ற ஒரு மொழி அடையாளத்தை வச்சு அவர் யங்ஸ்டர் சப்போர்ட் வச்சுருக்காரு.
யங்ஸ்டர் சப்போர்ட்.
பட் எதுவுமே அடுத்தடுத்து வர புது கட்சிகள்னால அவருடைய ஓட்டு வங்கி பிரியலாம். எல்லாரோட ஓட்டு வங்கியும் பிரியத்தான் போகுது. இதுவும் பிரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி பெரிய அடி வாங்கலாம். இன்னும் அவங்க வந்து ஆட்சி பிடிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து இன்னும் பல ஆண்டுகள் இருக்குது. அதுக்கு அவங்க உழைக்கணும்.
இருந்தேன். இப்போ அவர் வந்து கொள்கையெல்லாம் கொஞ்சம் அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாப்புல, அதனால அதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம தளபதி பக்கம் வந்துட்டேன் நான் அப்படியே.
சரி, இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் 26,000 ஓட்டு வாங்கியிருக்காரு.
ஆமாம்.
அதை பத்தி
யார் தல?
Seeman Seeman.
வாங்கினாரா?
அது கூட தெரியல. அப்புறம் எந்த அளவுக்கு அந்த election பாத்துருக்கான்னு
அது வந்துட்டேன் தல, வெளியே வா.
அதான் தல, போன தேர்தல்ல வந்து 10,000 ஓட்டு வாங்கியிருக்காரு சீமான்.
ஆமா தல,
இப்போ 26,000 வாங்கியிருக்காரு.
அவர் தல, தளபதி இன்னும் வரல தல. தளபதி வர வரைக்கும்
தாமரையோ அல்லது இரட்டலையோ எந்த ஒரு சின்னமும் போட்டி இல்லை. ஸோ அவங்களுக்கு அந்த திமுக ஆப்போசிட்ல இருக்கவங்க எல்லாம் ஓரளவு அந்த பக்கம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறோம். அதனால
அவ்வளவுதான். இந்த தளபதி வந்தா
பெரியாரை வந்து ஒரு தலைவரா ஏத்து தான் விஜய் வந்து அரசியல் பண்ணிருக்காரு.
ஆமா தல, ஆமா.
பெரியார சீமான் இவ்வளவு பேசியுமே எதுக்கு சீமானை எதிர்த்து விஜய் இன்னும் எதுவுமே பேசல?
அவர் வந்து அவரோட தொண்டர்களோட ஓட்டும் தேவைப்படுது அப்படிங்கறதுனால இவர் எதுவும் பேசாம இருக்கிறாரு இன்னும் கொஞ்ச நாளுக்கு.
இல்ல இல்ல, ஒரு பெருந்தலைவரை இழிவுபடுத்துற மாதிரி பேசுறாரு சீமானு. இவர் வந்து விஜயோட கொள்கை தலைவர், பெரியாரும் ஒருவர்.
கொள்கை தலைவர்.
இப்படி நம்ம கொள்கை தலைவர் ஒரு தப்பா பேசிட்டு ஒரு அறிக்கையாவது இல்ல, அதை பத்தி ஏன் விட மாட்டாரு?
அவரு இப்ப இன்னும் உள்ள முழுசா வரல, அதனால அவர் எதுவும் கண்டுக்காம இருக்காரு போல.
இப்போ மார்ச் மாசத்துல இருந்து முழுசா
வந்துருவாரு.
அப்ப அதை பத்தி நம்ம
அப்ப நம்ம பேசி சந்திப்போம் தல. அப்ப நம்ம களத்துல சந்திப்போம்.